மக்களே வாங்க, நம்ம Thailandல நம்ம ஃபஸ்ட்டு இருந்த ரூம்லேருந்து இப்போ வந்து கிளம்பியாச்சு காலங்காத்தால. அதேமாரி டாக்ஸி புக் பண்ணோன்னா இந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் கொஞ்சம் அஃபோர்டபுள்ன்றாங்க. நம்ம நார்மலாக போனோன்னா பேரம்லாம் பேச முடியாது, ரொம்ப யானை விலை குதிரை விலை சொல்லுவாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம போல்ட்டுன்னு ஒரு ஆப் இருக்குதுங்க, அதில் புக் பண்ணோன்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் ஓகே தான். நம்ம இதுவில் நம்ம டேரெக்டாக கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், 20 ரூபா பே பண்ண வேண்டிய இடத்துல 200 ரூபா அளவுக்கு 10 மடங்கு அதிகமாக கேட்குறாங்க. பேரம் பேச முடியல நம்மளால். அதனால் இந்த மாதிரி போல்ட் ஆப் வச்சுக்கோங்க. இல்லைன்னா கிராப்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு ஆப் தான் இங்கே ஃபேமஸ் போல். அதனால் ஃபாரினர் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஆப் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இது ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். இது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
ஆனால் நம்ம வந்ததே வந்து ரொம்ப லேட் நைட்டு. ஈவினிங் டைமில் வந்தோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டியிருக்கலாம். சரி, ஓகே, ஒன்றும் இல்லை, நிறைய இருக்கு இன்னும் பார்க்கறதுக்கு. பாருங்க, போய்கிட்டு இருக்கோம். வெயில் பாருங்க எப்படி அடிக்கிறதுல. நடு நடுவில் பாருங்க, அந்த மேலெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. போஸ்ட் கம்பத்துலேயே ஆர்டிஸ்டிக் ஒர்க்கு சூப்பரு. நடு நடுவில் இவரோட இதெல்லாம் போட்டிருக்காங்க. இவரு தான் ராஜாவாக இருப்பார் போல. இங்க பாருங்க, வந்து வந்த ரோட்ல இருந்து இப்போ you turn எடுத்து போய்கிட்டு இருக்காரு. பாருங்க, இந்த சைட்ல எப்படி இருக்குன்னு பாருங்க. இது கம்பெனி போல இருக்கு, paint company, Dino Paints Limited இருக்குது. தைவான் மாரி தான் இங்கேயும் நிறைய வேலை வாய்ப்புகள்லாம் இருக்குது. நிறைய இண்டஸ்ட்ரிலாம் நிறைய இப்போ ரீசெண்டாக செட் பண்ணிட்டு இருக்காங்க. வியட்நாமும் அதே தான் சொல்கிறாங்க. ஏஷியன் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து நல்லா டெவலப்பிங் கண்ட்ரிஸ்ன்றாங்கள, இப்போ வந்து பயங்கரமான டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்கு. நிறைய இண்டஸ்ட்ரீஸ்லாம் செட் பண்ணி பயங்கரமாக வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்குறாங்க. மக்களோட வாழ்வாதாரம்லாம் வந்து ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆகுன்றாங்க. இந்தியாவுக்கும் அதே தான், வேலை வாய்ப்பு நிறைய வரும்னு தான் சொல்கிறாங்க. பார்ப்போமே எப்படி இருக்கு. இது நம்ம ஊர் எப்படி சொல்லலாம், அம்பத்தூர் ஆவடி அந்த சைட்லாம் போனோம்னா எப்படி இருக்கும், ஒரு தொழிற்பேட்டை சைட்லாம் போனோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. சிட்டி உள்ளே போனால் அப்படியே எக்ஸாக்ட்லி அப்படியே நம்ம நினைக்கிறது அப்படியே கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
காரில் ஏசி நல்லா ஒர்க் ஆகுது. என்ன ஸ்டேஷன் கிட்டத்தட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இந்த சைடு தான் போகணும்னு நினைக்கிறேன். ரைட்டு தான். லாட் கிரபாங் அவ்வளோதான், இந்த சைடு தான் போகணும். இங்கே பாருங்க, விளம்பர படம்லாம் போட்டிருக்காங்க. ஏதோ எனர்ஜி ட்ரிங்க் போல், ஆரஞ்சு லெமனு. இந்த ஊருக்கெலாம் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்கும் போல ட்ரிங்க்லாம். வெயில் அந்த அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் அந்த சைட்லாம் மேகமூட்டமாக இருக்குது. அது கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. டாக்ஸி கலர் பாருங்க, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலரில் இருக்குது. க்ரீன் கலரு, நம்ம இப்போ உட்காந்துருக்கிறது வந்து பிங்க் கலரு. அங்கே போது பாருங்க, என்ன டிஃப்ரென்ஸுன்னு தெரியல.
You we get number Ladkrabang station เนาะ
Yeah station, MRT station. Blue colour போது பாருங்க. இதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ப்ளூ, க்ரீனு, பிங்க்கு இப்படி வெரைட்டி வெரைட்டியாக கலர் இருக்குது. இது எதுக்காக அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் போட்டிருக்காங்க, ஏதாவது ரீசன் இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே இருக்க லோக்கல்ஸ் கிட்ட கேட்போம், கேட்டு தெரிஞ்சுக்கணும். இங்கே தண்டவாளத்தை கடக்க போகிறோம். இல்லைன்னா பிரிட்ஜுக்கு அடியில் போகிறதா நினைப்பான்றீங்களா? கரெக்டு, அதே தான் போயிட்டுருக்கோம். ஆகா, ஸ்டேஷன் வந்தாச்சு போல். அந்த டுக் டுக்லாம் சொல்கிறாங்கல்ல, அதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஷேர் ஆட்டோ மாரி நம்ம ஊரில் அங்கே இருக்கு பாருங்க. அந்த சைடெல்லாம் கலர் கலராக ப்ளூ கலரில் உள்ளே வந்து ஆளுக்களை ஏற்றிக்கிறாங்க. அதில் ஒரு 10 பேர் உட்கார முடியும் நினைக்கிறேன் மேக்ஸிமம். நம்மளும் உட்காந்து ட்ராவல் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இதுதான் ஸ்டேஷன் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், மேலே போய் கனெக்ட் ஆகிக்குது. பறக்கும் ட்ரெயின் தான். இங்க பாருங்க, இதுதான் ஸ்டேஷன். நேம் போட்டிருக்கா, லாட் கிரபாங் A2ன்னு போட்டிருக்குது. அப்படின்னா A1 வந்து நம்ம ஏர்போர்ட்டாக இருக்கும். இது A2 ஏர்போர்ட்டுக்கு அடுத்த ஸ்டேஷனு எம்ஆர்டி ஸ்டேஷன் வந்து இந்த லாட் கிரபாங் ஸ்டேஷன். ஓகேங்களா? நம்ம வீட்டிலேருந்து இப்போ நம்ம தங்கின வீட்டிலேருந்து இது வந்து பக்கத்தில் இருக்க ஸ்டேஷனு. அதனால் இங்கே போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இங்கே அட்ரஸ் போட்டு டாக்ஸி புக் பண்ணி இங்கே வந்தாச்சு. இப்போ இங்கேருந்து நம்ம இப்போ எம்ஆர்டி உள்ளே போய் என்னென்னலாம் இருக்குன்னு காட்ட போகிறேன். எம்ஆர்டி அந்த கார்டு ஒன்று இருக்கும். நம்ம தைவானில் வந்து ஈஸி கார்டுன்னு ஒன்று இருக்கும். அதெல்லாம் நான் உங்களுக்கு முன்னாடி காட்டியிருப்பேன். அதேமாரி இந்த ஊரில் ஒரு கார்டு இருக்குது. அந்த கார்டில் நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டோன்னா, thank you thank you, அவ்வளோதான் வந்தாச்சு. இவர் தான். Thank you ஷிஷ்.
How much?
Yeah.
How much? 100?
100 10 บาท
03?
ஓகே, அவ்வளோதான். இவருக்கு ஒரு thanks சொல்லிவிட்டு கிளம்புவோம். ஓகே, ஷிஷி, ஓகே, thank you.
100.
இப்போ நம்ம அங்கே டாக்ஸியை இப்படியே கரெக்டாக வாசல்லே நிப்பாட்டினாரு. நிப்பாட்டினதுக்கப்புறம் இங்கே இறங்கியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இது லோக்கல் ட்ரெயின் போல் கீழே போகிறது. இங்கே பாருங்கள், எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லோக்கல் ட்ரெயினுக்கு இது. நம்ம இப்போ மேலே போய்கிட்டு இருக்கோம். இது வந்து எம்ஆர்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஊரில் எம்ஆர்டின்னு சொல்கிறாங்களா இல்லை வேறு ஏதாவது சொல்கிறாங்களான்னு தெரில. இருங்க, ஃபுல்லாக பார்த்து பார்த்து உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம கவுண்டரை தேடணும் ஃபஸ்ட்டு. மாஸ் டிரான்சிட்னு போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேப் போட்டிருக்காங்க. ஹாய் ஹாய், மேப் போட்டிருக்காங்க. நம்ம இப்போ எந்த ஸ்டேஷன் போக போகிறோன்றதை நம்ம இங்கே வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கார்டு எப்படி வாங்குறதுன்னு நம்ம பார்க்கலாம். Thank you. இப்போ நம்ம மேலே வந்து விட்டோம். இப்போ நம்ம இங்கேருந்து டிக்கெட் எடுக்கணும். நம்ம போகிற லொக்கேஷன் ஒரே லைன் தான். இங்கே பாருங்கள், நான் ஒரு தடவை காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம வந்து நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டோம் நம்ம இருக்க இடம், நம்ம போக வேண்டிய இடம் இதுன்னு. நம்ம இப்போ இங்கே இருக்க கரெக்டாக லாட் கிரபாங். நம்ம வந்து ராட்சா பரோப் அப்படின்ற இடத்துக்கு தான் போனோம். அப்படின்னா இங்கேருந்து எத்தனை ஸ்டேஷன்? 1 2 3 4 5, அஞ்சாவது ஸ்டேஷனில் நம்ம இறங்கணும். ஒரே லைன் தான். ஒரு சில சமயம் நம்ம இங்கேங்கனா புக் பண்ணியிருந்தோம்னா நம்ம இங்கே இறங்கி இங்கேருந்து டிரான்ஸ்லேட் பண்ணணும். அது கொஞ்சம் தலைவலியான வேலை. இது ரொம்ப ஈஸி, ஒரே ரோடு. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம வந்து டிக்கெட் எடுக்கலாம் வாங்க. டிக்கெட் வந்து நம்ம அந்த கார்டு இருந்தால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். இப்போ என்ன பண்ணலாம், கார்டு எடுக்கலாமா இல்லை ஃபஸ்ட்டு இங்கே யாராவது ஸ்டாஃப் இருந்தால் நம்ம கேட்கலாம். இருங்க, நம்ம கேட்டு பார்ப்போம் இங்கே யாராவது ஸ்டாஃப் இருக்காங்களான்னு. இங்கே பாருங்க, இதெல்லாம் அருவ பழசான ஃபோனு எல்லாம் சும்மா வச்சுருக்காங்க போல், காட்சி பொருளாக தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, 2 கிடக்கு. ஒர்க் ஆகுமா இல்லையான்னு தெரியல. யாரும் யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது இப்போ இருக்கிற சூழலுக்கு. பாருங்க, டிக்கெட் வெண்டிங் மிஷின் இங்கேயும் இருக்குது. சுற்றி சுற்றி வச்சுருக்காங்க. அங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன். இருங்க, அங்கே போய் கேட்டால் தெரிஞ்சிடும். அங்கே அந்த கேபின் மாரி வச்சுருக்காங்க பாருங்க, அங்கே போனால் தெரியும். இந்த ஸ்டேஷனில் கேட்டதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து அந்த ரேபிட் கார்டு கிடைக்காதான், அதனால வந்து டோக்கன் மாரி இப்போ வந்து நம்ம டிக்கெட் வந்து வாங்குறோம். பாருங்க, டோக்கன் தான் நமக்கு தராங்க. அதுதான் நம்மளோட டிக்கெட்டு. நம்ம ஊரில் எப்படி எம்ஆர்டியில் இருக்கோ அதே தான் மெட்ரோவில்.
Thank you.
ஓகேங்களா? சரி வாங்க, thank you. இப்போ வந்து வாங்கியாச்சு. ஃபேர் டேபிள்லாம் போட்டிருக்காங்க. சப்போஸ் அவங்க உங்களை ஏமாத்துற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பாருங்க, ஃபஸ்ட் எய்ட் ரூமு நல்லா எல்லாம் க்ளீனாக, ஃபெசிலிட்டிஸ்லாம் க்ளீனாக வச்சுருக்காங்க. எந்த குறையும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏடிஎம்மு பாருங்கள், 2 ஏடிஎம் வச்சுருக்காங்க, வேறு வேறு கம்பெனி இது போல். டிக்கெட் வெண்டிங் மிஷினும் இருக்குது. அது இல்லாமல் டிக்கெட் கவுண்டர்லையும் நிறைய பேர் வாங்குறாங்க, ஏன்னு தெரியல.
சரி வாங்க போவோம். ட்ரெயின் உள்ள ஏறிட்டு காட்டுறேன். வாங்க போவோமா ட்ரெயின் உள்ள? Hi, thank you. இதுதாங்க நம்மளோட கார்டு. இங்கே வந்து இந்த டோக்கனை போட்டு உள்ளே போக வேண்டியதான். Thank you. யா, இங்கே வச்சிடலாமா? ஓகே, அவ்வளோதாங்க, வச்சாச்சு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டோம், ஆக்சஸ் பண்ணியாச்சு. கார்டை பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த டோக்கனை வந்து பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா வெளில போகும்போது எக்ஸிட் ஆகும்போது ஓகே மேலே போகணுமா? லிஃப்ட்டில் போயிடலான்றாங்க. ஓகே, லிஃப்ட்டு டோக்கனை பத்திரமா வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இங்கே பாருங்க, வந்து விட்டோம் லாக்ரபாங் ஸ்டேஷனு. பாருங்க, ஆள் நடமாட்டமே இல்லை, காலியாக இருக்குது. ஏன்னா வந்து இது சிட்டி கிடையாது. இப்போ நம்ம இந்த சைடு போகணுமா அந்த சைடு போகணுமான்னு ஒரு கன்ஃபியூஷனு. இல்லை, நம்ம போகிறது வந்து கராப்பப்பாங் ஏதோ போட்டிருந்தது. இருங்க பார்ப்போம். இங்கே பாருங்க, இது வந்து கிரேல இருக்குது. ஸ்வர்ணபூமி ஏர்போர்ட்லேருந்து நம்ம வந்து ராட்சாபுரா போக போகிறோம். A7. Okay, thank you, thank you. Okay, இவர்கிட்ட ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். வாலண்டியர் இருக்காங்க இங்கே, ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். உட்காரத்துக்கு வந்து நிறைய இந்த விஸ்டி பாருங்க, எல்லாருக்கும் வந்து ஸ்பேஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம். எல்லாம் கல்லுலேயே போட்டிருக்காங்க. சரி, வெயிட் பண்ணுவோமா? அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் இந்த ட்ரெயின் வருமா, அதனால் மிஸ் பண்ணிடாமல் ஏறிடணும். அதேமாரி இந்தமாரி இதுல வரீங்கன்னா இந்த இடத்துல ஒரு லைன் போட்டிருப்பாங்க. இந்த லைனுக்கு கிட்ட நிற்க வேணான்றாங்க. அதேமாரி இது மேலே சாஞ்சு நிற்கக்கூடாதுன்றாங்க. Do not lean against ட்ரெயின்னு. வந்து ஒரு சில சமயம் சாஞ்சு போச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆயிடும்ன்றதுக்காக எல்லாம் சேஃப்டி தான். ட்ரெயின் வருதுன்றதை இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க லாங்குவேஜ்லேயும் சொல்கிறாங்க, இங்கிலீஷ்லேயும் சொல்கிறாங்க. தாய்லாந்தில் தைவான் மாதிரி தான் நிறைய நீங்கள் வந்து என்ன பார்க்கலான்னா நிறைய ஊர் மக்களை பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்கனாலுமே தெரியும். அதுவும் மெயினாக ஏர்போர்ட்டில் பார்த்துருந்தீங்கன்னா நேற்று எல்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லா முகங்களும் எத்தனை ஊர் எக்கச்சக்க ஊர்லேருந்து இங்கே வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ஜாய் பண்ணோம் ஹாலிடே வெக்கேஷன்னாலுமே தாய்லாந்துன்ற மாதிரி தான். இது இப்போன்னு இல்லை, எப்போத்துல இருந்தோ நம்ம இப்போ தான் வரோம் ஃபஸ்ட் டைமு. பாருங்கள், சிட்டி லைன். இது வந்து எம்ஆர்டி கிடையாது, சிட்டி லைன். ஓகேங்களா? அந்த சைடு தான் வந்துருக்குது. இருங்க, இந்த சைடு வரணும். இது வந்து இப்போ ஏர்போர்ட் போய்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, வருது, வந்து விட்டது. ட்ரெயின் நெருங்கிக்கிட்டே இருக்கு நம்மளை. அவ்வளோதான், ஏறிட வேண்டியதுதான்.
ஏசி தான் போல் பாருங்க, தண்ணி சொட்டுது சைடில். சரி, உள்ளே போயிடுவோமா? உள்ளே போயிட்டு என்னென்னலாம் இருக்குன்னு காட்டுறேன் வாங்க. இப்படி லைனில் நின்றுக்கிட்டு அழகாக உள்ளே ஏறிடலாம். பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காரத்துக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது, உட்காந்துருவோம். அடுத்த இதுக்கு போகணுன்னா கனெக்ட்.
இப்படி நம்ம ட்ரெயின் ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியூ பாருங்கள், எவ்வளோ பேர் பாருங்க. இதுமாரி எவ்ரி ஒரு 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 டிஸ்டன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா அந்தமாரி போர்டு, பெரிய பிரம்மாண்டமான போர்டு வச்சுருக்காங்க, விளம்பர பலகை. எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குல்ல. அந்தமாரி நீங்கள் நிறைய விஷயங்களை பார்க்க முடிஞ்சுது. அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம ஊரை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு எனக்கு ஒரு ஃபீலிங்கு. தைவானில் அந்த மாதிரி நான் பார்க்கல. இங்கே பாருங்கள், அடுத்து ஒன்று வந்திருக்குது.
รถไฟฟ้าขบวนที่ 3 ไปพญาไท สถานีต่อไป สถานีราชปรารภ ท่านสามารถเปลี่ยนเส้นทางไปรถไฟสายตะวันออกได้ที่สถานี
ஏர்போர்ட் எம்ஆர்டினால இங்கே பாருங்கள், லக்கேஜ்லாம் வைக்கிற மாதிரிலாம் கரெக்டாக ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. நம்ம ஆனால் ட்ராலிலாம் எடுத்து வரல, ஹேண்ட் லக்கேஜ் தான். இங்கே பாருங்கள், இதுமாரி போட்டிருக்காங்க, கீப் ஏரியா கிளியர்னு. இதுக்குள்ளே ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க போல், அந்த மேலே எதுவும் வைக்கக்கூடாதுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. என்ன உள்ளே இருக்கலாம் நமக்கு ஒரு ஐடியாவும் கிடையாது.
நம்மளோட ஸ்டேஷன் வரப்போகுது, இறங்கிடுவோமா?
ราชปรารภ Station.
போட்டாங்க பாருங்க, ராட்சபுரம் station.
Please mind the gap between train and platform.
கடைசி ஸ்டேஷனுக்கு முந்தின ஸ்டேஷன் நம்ம ஸ்டேஷனு.
สถานี ราช ปรารภ โปรดใช้ความระมัดระวังขณะก้าว
இறங்கிடுவோம். இப்படி ஒரு தடவை அலாரம் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிடுறாங்க. நடுவில் கூட்டமாக இருந்தது, அதனால் எடுக்கல உங்களுக்கு, கொஞ்சம் கொஞ்சம் காட்டினேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் இறங்குறாங்க. இப்போ வந்து கூட்டமே இல்லை பாருங்கள். ஃபைனல் ஸ்டேஷன் வரப்போகுது. அதனால் மறக்காமல் இந்த டோக்கனை பத்திரமா வச்சுக்கோங்க. நான் இப்போ பேக்கெட்லேயே வச்சுருக்கேன். அப்படி இருந்தால் தான் வெளில போக முடியும். இல்லைன்னா நீங்கள் ஏதோ உள்ளே வந்து இது பண்ணி வந்துருக்கீங்க. ஒருத்தர் வந்து ஓடுறாரு, என்ன ஆச்சுன்னு தெரியல. ஓகே,
โปรดทราบกรุณาดูแลเด็กเป็นกรณีพิเศษและอย่า
express நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. வெறும் 4 பொட்டி ஒன்று தான் இருந்தது. அதனால் வந்து கொஞ்சம் நடுவில் க்ரௌடடாக இருந்தது. இப்போ வந்து ஃப்ரைடே தான் நம்ம இன்றைக்கி. இப்போவே எப்படி இருக்குன்னா வீக்கெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கூட்டம். இங்கே பாருங்கள், எல்லாரும் வந்து அந்த டோக்கனை போட்டோ இல்லை கார்டை வச்சுட்டோ அவங்க பாட்டு வெளில போய்கிட்டே இருக்காங்க. அதே சிஸ்டம் தான், ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை இதில்.
நம்ம ஊரில் இருக்க மெட்ரோ ஸ்டேஷனு தாங்க, வேறு எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை. நம்ம இப்போ வெளில வந்துட்டோங்க. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு மார்க்கெட் இருக்குதான், அதனால் நம்ம அதுக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, வாங்க போவோமா? இங்கே பாருங்க, இந்த ஸ்டேஷன்லேருந்து இப்படியே உள்ளே இருந்தே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது வியூ. நைட்லலாம் சும்மா தெறிக்க விடுவாங்க போல், லைட்டிங்லாம் போட்டு கம கமன்னு இருக்கும் ஏரியாவே நினைக்கிறேன். சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. டிராஃபிக்கை பார்த்தாலுமே தெரியும். ஃப்ரைடே 12 மணி ஆகுது. இந்த வெயில்லையே எங்கே போய்கிட்டு இருக்காங்கன்னு தெரில. பீக் ஹவர்னா சொல்லலாம். இப்போவே இவ்வளோ கூட்டமாக இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிரிட்ஜுக்கு அடியிலே தண்டவாளத்துக்கு பக்கத்துலேயே பாருங்க கடைகள் இருக்குது. அதெல்லாம் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க போல். இனிமேல் தான் களை கட்டும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பார்த்துக்குங்க சிட்டி. இங்கே பாருங்க, நம்ம ஊரில் இருக்க மாதிரியே தாய்லாந்துலேயும் பைக் டாக்ஸி போல் எல்லாம் வந்து ரெடியாக இருக்காங்க. அங்கே பாருங்க, கூப்பிட்டு போகிறதுக்கு யூனிஃபார்ம்லாம் மாட்டிக்கிட்டு ரெடியாக இருக்காங்க. அங்கே பாருங்க, சூப்பரில் ரொம்ப கன்வீனியன்ட்டு. டாக்ஸிக்கெலாம் காசு கொடுத்து அவ்வளோ செலவு பண்ணி போகிறதுக்கு பைக்கில் அழகாக பூந்து பூந்து சல்லு சல்லுன்னு போயிடலாம். இதுவும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு ஒரு தடவை. பாருங்க, கோகனட்டுக்கு இது வண்டியிலே எடுத்துட்டு போறாரு. இதுதான் துக் துக்கு. நம்ம ஊர் ஆட்டோ தான் பாருங்க, ஷேர் ஆட்டோ மாதிரியே செம்மையா இருக்கு. ஓகே, இங்க பாருங்க, வித்தியாசமா இருக்குல்ல, எல்லாமே அவ்வளோ டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, ஹாய், பைனாப்பிள் கட் பண்ணி வச்சிருக்காங்க. ஃப்ரூட்ஸ்லாம் அழகாக கட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆலிவ் போல இது. இது செரி நினைக்கிறேன்.
இப்படி உங்ககிட்ட நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் நெல்லிக்காவை பார்த்த உடனே எனக்கு பயங்கரமான ஆனந்தம். என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரளிக்குன்ற மாதிரி செம்மையாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம இந்த சின்ன நெல்லிக்காய் சாப்பிட்டு பல வருஷங்கள் ஆகுது. அதனால் செம்மையாக எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது வாங்கணுன்ற மாதிரி. வெறும் 20, 25க்கே தராங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள்.
How much one pack?
அதேமாதிரி மசாலாலாம் போட்டு மேரினேஷன் பண்ணி க்ளீனாக வச்சுருந்தாங்க. அவங்க சொல்கிறத கேளுங்க.
70, 25? Okay, we can buy one. Okay.
Same.
Same 25. பாருங்க, 25 ரூபாய்க்கு இவ்வளோ மேங்கோ தராங்க. பாருங்க, மாங்காய் சட்னியோட தராங்க, பொடியோட. சூப்பர்ல. 25 ரொம்ப எனக்கு சீப்பாக தான் தோணுது. அதனால வாங்கலான்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்க என்ன சொல்றீங்க?